இருபத்தி ரெண்டு லட்சம் moi, ஐம்பது சவரன் நகை, ஐந்து டிராக்டர்களில் பொருள்கள், மதுரையை மிரட்டிய இரண்டு கோடி தாய்மாமன் seervarisai. ஊரே வாய்ப்பிளந்து பார்க்கும் வகையில் தனது அக்காள் குழந்தைகளின் காதணி விழாவுக்காக டிராக்டர்களில் seervarisai பொருள்கள், பணமாலை, ஐம்பது பவுன் நகைகள் என சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ள seervarisai பொருள்களை ஊர்வலமாக கொண்டு வந்த தாய்மாமன்களின் செயல் மதுரையில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரை திருப்பரங்குன்றம் முத்துப்பட்டியை சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் மதுரை பறவை மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய மனைவி ரம்யா அரசு பள்ளி ஆசிரியராக உள்ளார். இவர்களின் பிள்ளைகளான ஆதேஷ், விக்ரம், சாய் ஸ்ரீ ஆகிய இரு குழந்தைகளுக்கு நேற்று முன்தினம் முத்துப்பட்டியில் உள்ள மண்டபம் ஒன்றில் காதணி விழா நடைபெற்றது. இவ்விழாவுக்காக ஆசிரியை ரம்யாவின் சகோதரர்களான திண்டுக்கல்லை சார்ந்த ரஞ்சித்குமார் மற்றும் ராஜபாண்டி ஆகிய இருவரும் தடபுடலாக நடத்திய seervarisai ஊர்வலத்தை பார்த்து ஊர் மக்கள் ஆச்சரியத்தில் திகைத்தனர். மளிகை சாமான்கள், பல வகைகள் மற்றும் ஏராளமான வீட்டு உபயோகப் பொருள்கள் என ஆயிரத்தி நூற்றி முப்பது பொருள்களை ஐந்து டிராக்டர்களில் கொண்டு வந்தனர். இது தவிர இரண்டு கிடாயாடுகள், குழந்தைகளுக்கு ஐம்பது சவரன் தங்க நகைகள், பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐநூறு ரூபாய் நோட்டு கட்டுகள் கூடிய ஒரு பணமாலை மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் கூடிய ஒரு பணமாலை கொண்டு வரப்பட்டது. இரண்டு குழந்தைகளுக்கும் குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் அமர்ந்து சுமார் நூற்றி ஐம்பது கலைஞர்களுடன் கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், செண்டை மேளம் முழங்க மூன்று மணி நேரம் seervarisai பொருள்களுக்கு தாய்மாமன்கள் ஊர்வலமாக மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது வழிநெடுகிலும் தீபாவளி நினைவுபடுத்துவதைப் போல பட்டாசுகள், வானவேடிக்கையும் நடந்தது. இது தவிர்த்து காதணி விழாவுக்காக இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்கத்தையும் மொய்ப்பணமாகவும் தாய்மாமன்கள் இருவரும் வழங்கியுள்ளனர். தாய்மாமன்கள் இருவரும் இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்து seervarisai செய்துள்ளனர். இதுகுறித்து ராஜபாண்டி மற்றும் ரஞ்சித் ஆகியோர் கூறுகையில், தாய்க்கு இணையானது தாய்மாமன் உறவு. கிழக்கு சீமையிலேயே படத்தில் வரும் தாய்மாமன் பாட்டை கேட்டவுடன் எங்களுக்கு கண்ணீர் தான் வரும். எனவே சுமார் இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்து தாய்மாமனின் முக்கியத்துவத்தை அனைவரும் உணரும் வண்ணம் இந்த ஊர்வலத்தை நடத்தினோம். நம் பாரம்பரியம் மக்களுக்கு இதன் மூலம் தெரிய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.